நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கணும்னா, நாம சிந்திக்கக்கூடிய விஷயங்கள நேர்மறையா சிந்திக்கணும். பொய் சொல்லணும், திருடணும் அப்படின்னு சொல்றது எதிர்மறையான எண்ணம். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது அப்படின்னு சொல்றது நேர்மறையான எண்ணம். அப்போ நேர்மறையான எண்ணங்கள நாம எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம பழகுறோமோ, அத பத்தி பேசுறதுக்கு நம்ம பழகுறோமோ, அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை அழகா இருக்கும். நேர்மறையான எண்ணங்கள் நிறைய நிறைய நம்மளுடைய மனசு வலிமையாகும். அந்த வலிமை நம்மளுக்கான வாழ்றதுக்கான ஒரு வைராகியத்தையும், தைரியத்தையும் கொடுக்கும். எப்பவுமே நேர்மறையான சிந்தனைகள நமக்குள்ள அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம சின்ன வயசுல சொல்லுவாங்கல்ல, நம்ம வீட்ல எப்பயுமே ஒரு தேவதை இருக்குமாம். அந்த தேவதைகள் என்ன செய்யுமா, நாம என்ன சொன்னாலும் அது ஆமா, ஆமா, ஆமான்னு சொல்லுமாம். நீ நல்லா இருப்பன்னா, ஆமா. நீ நல்லா இருக்க மாட்டேன்னா, ஆமா. அப்படிதான் சொல்லுமாம். அப்போ நம்ம சொல்லக்கூடிய, பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே நேர்மறையான விஷயங்கள நம்ம சொல்லணும். இன்னைக்கு நெறைய காணொளிகள் மேனிஃபெஸ்டேஷன்ல இருந்து நெறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஒரு சிலர் வந்து எதிர்மறையான வார்த்தைகள பயன்படுத்தி, அத வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேல சொல்லி, இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அந்த விஷயங்கள கேட்கும்போதே அந்த எதிர்மறையான எண்ணங்கள் நமக்குள்ள விதைக்கப்படுறத ஃபர்ஸ்ட்டு உணரணும். இந்த மாதிரி நீங்க மேனிஃபெஸ்டேஷன்லாம் சொல்லிக் குடுக்குறீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு அதுல நேர்மறையான வார்த்தைகள் அதிகமா இருக்கிற மாதிரி சொல்லிக் குடுங்க. அப்பதான் அது பிறருக்கு பலன் கொடுக்கும். வீடியோக்காகவும், அந்த வீடியோவால காசு வரும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு விஷயத்த செய்யாதீங்க. ஒரு எதிர்மறையான எண்ணத்த மக்களுக்கு விதைக்கிறதன் மூலமா உருவாகக்கூடிய எந்த ஒரு பலனுமே நல்ல பலனாக இருக்காது. ஸோ நேர்மறையான எண்ணங்கள எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, அது மாதிரியான சிந்தனைகளையும், பேச்சுகளையுமே நம்ம வளர்த்துக்கிட்டாவே, அந்த நேர்மறையான எண்ணம் நம்மள வாழ வைக்கும். அதுக்கு பேர் தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. மொத ஒவ்வொரு படியா எடுத்து வைங்க. முதல்ல சிந்தனைகள்ல நேர்மறையா சிந்திங்க. நேர்மறையான வார்த்தைகள பேசுங்க. அத உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து அந்த எண்ணங்களுக்கு வலு வலு குடுங்க. அப்படி வலு குடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு அது வர ஆரம்பிக்கும். அத நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்படி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தமிழ் படிச்சு பாருங்க. தமிழ்ல தான் இறைவன அடைவதற்கான ஒரு அழகான மார்க்கம் வந்து தமிழ் மொழி அப்படின்றத பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுல எந்த புத்தகத்த தேர்ந்தெடுக்கணுங்கிறத நீங்க யோசிங்க. எந்த இறைவன, இறைவன் ஒருத்தன் தான். அந்த இறைவன நாம பல பேர்கள்லயும், பல வடிவங்கள்லயும் வழிபடுறோம். அத புரிஞ்சுக்கிட்டாவே போதும். அத தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் அத நோக்கி அதுல இருக்கக்கூடிய நூல்கள படிச்சீங்கன்னாவே, மைண்ட் ரொம்ப அழகா ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. இது நான் சொல்றது சரியா இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.